ஐயோ சார், இந்த குளிர்காலம் காலையில எந்திரிச்சு சுடுதண்ணிக்காக அடுப்புல காய்ச்சி குளிச்சிட்டு போறது ரொம்ப கேவலமா இருக்கு சார். அதான் சார் எனக்கும் புரியல. இந்த டெக்னாலஜி இருக்கிற காலத்துல இன்னும் காலையில அடுப்புல தண்ணி காய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களே. என்ன சொல்றீங்க சார்? இப்போ இருக்கிற டெக்னாலஜி அவ்ளோ அட்வான்ஸா? சார், இது 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு. நீங்க தான் இப்பதான் வந்து சேர்ந்திருக்கீங்க.
Sun instant water heater.
On பண்ணா போதும், 30 வினாடிகளுக்குள்ள சுடுதண்ணி ரெடி.
குளிக்கலாம், குடிக்கலாம், 100 பக்கெட் தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். உங்க வீட்ல டேங்க்ல தண்ணி இருக்கிற வரைக்கும் தொடர்ச்சியா சுடு தண்ணி வரும். டெம்பரேச்சரும் நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
எலக்ட்ரிஷியன் அவசியமே இல்ல சார். இது கேட்டாதான் குளிர்காலமே இப்ப ஃப்ரெண்ட்லியா தெரியுது. ஒரு ப்ராடக்ட் கொடுங்க.
சுடு தண்ணிக்காக இனி போராட்டம் வேண்டாம். Sun instant water heater MCB உடனும் இல்லாமலும் ரெண்டு மாடல். இப்ப சூப்பர் தள்ளுபடி. இப்ப உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் வேணுமா? கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நமது SWOT Enterprises, Erode, Salem, Namakkal.